Operation Sindoor, அதாவது பாகிஸ்தான் மேலே இந்தியா பண்ண ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கு. ஸோ இதில் வந்து nine K TerroristCamp target பண்ணி ஃபைட்டர் ஜெட்ஸ் மூலியமாக ப்ரெசிஷன் அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பிரைம் மினிஸ்டர் Modi வந்து அரேஞ்ச் பண்ண வெளிநாட்டு ட்ரிப்ஸை கூட கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே தான் இருக்காங்க. அண்ட் பாகிஸ்தான் யூஸ்வலாக வந்து எப்பயும் போல் டினை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சேட்டலைட் இமேஜஸ் மூலியமாக துல்லியமாக வந்து இந்த டெரரிஸ்ட் கேம்பில் வந்து நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம், ஸோ இவ்வளோ பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம சிவிலியன்ஸ், இராணுவம் எதையுமே தாக்காமல் கரெக்டாக டெரரிஸ்ட் அட்டாக் மட்டும்தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றனால எந்த நாடுகளோட வலுவான எதிர்ப்பும் நமக்கு வந்து கிடையாது. ஸோ இந்த ஆப்ரேஷனில் நம்ம யூஸ் பண்ண மிசைல்ஸ் கேட்டிங்கன்னா ரஃபேல், ஸ்கேல்ப் அண்ட் ஹேமர் மிசைல்ஸ்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். ஸோ இது வந்து இதுதான் Operation Sindoor இந்தியாவோட ஒரு வார்னிங் பெல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.